ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி இருபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் துர்கமாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி எளிதில் அடைய முடியாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறை சக்தி எங்கும் எதிலும் நீக்கமற இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை அடைவதற்கு கடும் தவம் இருந்தால்தான் அந்த இறை சக்தியை நாம் அடைய முடியும். அந்த கடுமையான தவத்தின் மூலமாகத்தான் இறைவனை அடைந்து அந்த இறைத்தன்மையினால் இந்த ஆத்மா கடை தேற முடியும். வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது சொல்லுவார், வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் அப்படின்றார். நம்ம என்ன விரும்புகிறோமோ அந்த விரும்பிய வண்ணமே அடைய முடியும் இந்த பூமியில். எதால்? தவத்தால் முடியும். அதனால்தான் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அப்போ யமனையும் ஜெயிக்க முடியும். அப்போ இறையருள் வந்துட்டால் இந்த பூமியில் எல்லா பாக்கியத்தையும் அடையலாம். இறையருளால் எந்த பயம் இந்த எல்லா உயிருக்கும் உண்டு அப்படின்னா அந்த பயத்தையும் போக்க முடியும். கந்தர் அலங்காரத்தில் கேட்குறாரு, பட்டி கடாவில் வரும் அந்தகா உன்னை பாரறிய வெட்டி புறங்கண்டு அலாது விடேன், வெய்ய சூரனை போய் முட்டி பொருத செவ்வேர் பெருமான் திருமுன்பு நின்றேன், கட்டி புறப்படடா சக்திவால் என்றன் கையதுவே அப்படின்றார். யார்? யமனை பார்த்து கேட்குறார். என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, அந்த சூரனை வென்ற சுப்பிரமணியத்தின் முன்னேடி நான் நின்றுருக்கேன், அந்த சக்திவால் என் கையில் இருக்குது, நீ என்னை பற்ற வந்தால் வெட்டி துணிப்பேன், தீரம் இருக்கின் புறப்பட்டு வாப்பா அப்படின்றார் தர்மராஜரையே. அப்போ இறை அருள் இருந்துட்டால் எல்லாத்தையும் அடைய முடியும், எல்லா பயத்தையும் போக்க முடியும், மரண பயத்தையே போக்க முடியும். அப்பேற்பட்ட அந்த இறைவன் அருள் பெறணும் அப்படின்னா கடுந்தவம் இல்லாமல் முடியாது. அந்த கடும் தவம் இல்லாமல் அடைய முடியாதவராக இருக்கார். அப்போ அவர் எளிதில் அடைய முடிய மாட்டாரா அப்படின்னா எளிதில் அடைய முடியாதவராக இருக்கார். துர்கம அப்படின்னாலே அடைய முடியாத, புக முடியாத. அப்படி பெரிய அகழி இருக்குது, அந்த அகழியை தாண்டி போக முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த அகழியை தாண்டறதுக்கான சில வழிமுறைகள் இருக்கும். அடிய அடைய முடியாத வஸ்துவாக இறைவன் இருந்தாலும் அவர் அடையிறதுக்கும் ஒரு வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா தவத்தால் மட்டும்தான் முடியும். அப்படி தவமில்லாதவரால் அடைய முடியாதவராக முருகன் இருக்கார்ன்றது தத்துவார்த்தமான நாமாவளி. ஓம் துர்கமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.